தங்களது வருமானத்தை அதிகரித்து கொள்வதற்காக இன்னைக்கு நிறைய பெண்கள் சின்ன சின்ன சில்லறை கடைகளை நடத்தி வருகிறார்கள். அதில் சிற்றுண்டி வகைகளையும் வைத்திருப்பார்கள். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செய்து வைத்து பாருங்கள், வருமானத்தை அதிகரித்து கொள்ளலாம். இரண்டு கப் கோதுமை மா, இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உப்பு எல்லாவற்றையும் மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். பின் கொஞ்சம் கொஞ்சமாக நீர் விட்டு நல்லா மிக்ஸ் செய்து மூடி இருபது நிமிஷம் வைங்க. ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி ஒரு வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. லீக்ஸ் அல்லது வெங்காயக்கீரை இருந்தால் அதையும் வெட்டி போட்டுக்கொள்ளுங்கள். பின் உப்பு, மிளகாய் கட்டர்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் நல்லா வதக்கிவிட்டு அவித்த கிழங்கை நசித்து அதனுடன் சேர்த்து கொள்ளுங்கள். கிழங்கை நல்லா மிக்ஸ் செய்துக்கோங்க. இந்த மாதிரி மூன்று சீஸ் துண்டுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் சேர்த்து மேலும் நல்லா மிக்ஸ் செய்துக்கோங்க. மாவை உருண்டைகளாக்கிக்கோங்க. ஒரு நாலு ஐந்து உருண்டைகள் ஆக்கி கொள்ளலாம். பின் மாவு போட்ட பலகையில் அதை உருட்டி அதன் மேல் எண்ணெய் அல்லது மெல்ட் செய்த மாஜரினை பூசி மாவு சிறிது தூவிக்கோங்க. பின்னர் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து அதிலும் அதன் மேலும் மாஜரின் பூசி மாவு போட்டுக்கோங்க. பின்னர் அதை ரெண்டாக மடித்து உருட்டி மீண்டும் மாஜரினை பூசி மாவு போட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இரண்டு துண்டுகளாக வெட்டிக்கோங்க. பின் அதை ரொட்டி மாதிரி திருப்பி போட்டு போட்டு நான் செய்வது போல் பின் ரோலால் உருட்டிக்கோங்க. பின் நடுவில் கறியை வைத்து இந்த மாதிரி செய்து கொள்ளுங்கள். பின் எண்ணெயில் போட்டு பொரித்தெடுத்து கொள்ளுங்கள். பாருங்கள், பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கிறது, ரொம்ப சுவையாகவும் இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.